சிலர் சொல்கிறாங்க, ரெடிமேட் கடையில் கேட்டு வந்து இந்த விலைக்கு கொடுத்தாங்க, நாங்களும் வாங்கினோம், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சே அப்படிம்பாங்க.
ஆ, ஆ.
அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க.
ம்.
சைடில் ஓல்டு பாஸ் வச்சா கூட நம்ம மூணு கிரவுட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஒரு சைடுக்கு மூணு, சென்டர் ஒன்று, மேலே ஒன்று, கீழே ஒன்று பண்ணுங்க அப்படிங்கிறாங்க.
ம், ம். அதான், அதாங்க. ஆ.
சைடில் மேஸ்திரிகள் என்ன சொல்கிறாங்க, யார் செவத்தை க உடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சென்டரை ஒன்று வச்சிட்றாங்க.
ஆ.
இல்லாட்டினா மேலேங்கேயும் ஒரு ரெண்டு வச்சிட்றாங்க. ரொம்ப ஈஸி. டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யக்குள்ள மூணு பீஸு எஸ்ஐசியில் சவுத் இந்தியா கார்பரேஷனில் நாங்கள் வேலை செஞ்சோங்க.
ம். ம், ம்.
அப்போ செய்யக்குள்ள அந்த சைடெல்லாம் ஓல்டு பாஸ் மூணு மூணு கம்பல்சரியாக இருக்கணும்.
Okay, okay. ஆ.
அப்போ தான் அந்த சைடு விட்டங்கள் இந்த நெட்டு பீஸு எந்தாண்டியும் பெறலாது, ட்விஸ்ட் ஆகாது, இதுக்காக இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. ட்விஸ்ட் ஆகாது. அந்த ஆ ஓகே. ஆ.
கதவு தொங்குது இல்லைங்களா, அப்புறம் இழுத்து படிர்னு அடிக்கிறதுக்காக.
ஆமா. அடிப்பாங்க. ஆ.
அதனால் நல்ல முறையில் அன்றைக்கி செஞ்சாங்க.
அதாங்க.
இப்போ அப்படி செஞ்சால் வீட்டுக்காரர் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, நல்லா இருக்கட்டும்.
ஆமா.
இந்த கட்டடங்களுக்கும் இந்த ஜன்னல் கதவு இந்த வீட்டுங்களில் இருக்கிற ஒரு பொருள் அழகு பொருள், ரொம்ப நாளைக்கு வரக்கூடியது.
ம். ஆ.
இந்த மரங்கள் போட்டாவே கிளைமேட்டும் நல்லாயிருக்கும்.
சரிங்க.
ஏசி போட்டால் தான் கூலிங் நம்ம பார்க்கணும்.
ஆ.
ஆனால் மரங்களில் செய்கிறதெல்லாம் வந்தால் வீட்டுக்குள்ளேயே ஒரு கூலிங் நல்லாயிருக்கும், கிளைமேட்டும் நல்லாயிருக்கும்.
மரத்தில. அது என்ன மரம்? வேம்பா?
வுட்டு மொத்தத்தில் வுட்டு, அது வசதி பொறுத்த மாதிரி.
மகாகனி? மரம் எதா இருந்தாலும் சரி. ஆனா தேக்கு தான் போடணும்லாம் எதுவும் கிடையாதா?
அப்படி நிர்ணயமெல்லாம் கிடையாது. அது வசதி படைச்சவங்க செய்யலாம், இல்லாதவங்க வேப்ப மரத்தை போடலாம், கன்று விட்டு மரத்தை நாட்கன்று இந்த மாதிரி மரத்தை பயன்படுத்தலாம்.
சரிங்க. ஆ, ஆ. ஆ. ஆ.
கொஞ்சம் வசதி படைச்சவங்க இந்த தேக்கு, ஈட்டி, அதான் ரோஸ் விட்டு, தீக்குட்டு இப்படியெல்லாம் போடுவாங்க.
ம். ஓகே. ஆ.
அப்புறம் இம்போர்ட்டு மரம், கன்று விட்டு மரம் போடுவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த மாதிரி பண்ணலாங்க.
சரி, அதாங்க.
சில பேர் வணிக நோக்கத்துலேயும் வியாபார ரீதியிலையும் தொழிலையும் சீக்கிரமாக சம்பாதிச்சிக்கலாங்கிறதுக்காக சீக்கிரமாக ஒரு வேலையை செஞ்சு குறைவோ கூடவோ வேலையை ரப்பாக செஞ்சுட்டு காசு வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆ. ஆ. சரிங்க. அதான், அதாங்க.
அடுத்த நாள் அதை நம்ம பயன்படுத்தக்குள்ள தான் தெரியுது. என்ன சொல்லுவோம், கொஞ்சம் யோசித்து ஒரு வேலை தெரிஞ்சவங்கிட்ட கொஞ்சம் இந்த வேலை வாங்கியிருந்தால் பரவாயில்ல.
ஆ. ம்.
கலப்பை, மோலி இதெல்லாம் செஞ்சு வச்சு தான் விவசாயத்துக்கு இதை பயன்படுத்தினாங்க.
ஆ. ஆ. சரிங்க.
இதெல்லாம் ஒரு தீர்க்கமான வேலை தாங்க.
கரெக்ட்டுங்க. ஆ.
அதெல்லாம் உடனடியாக நாளைக்கே ரிப்பேர் ஆகி போகிறதோ உடையிறதோ கண்டு போகிறதோ இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு வரக்கூடியது.
ம். சரிங்க. சரிங்க.
இப்படி ஒரு வேலைகளை செஞ்சாங்க. அதே மாதிரி இதெல்லாம் ஒரு தீர்க்கமான வேலை.
சரி, சரி.
இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு மோசம் போகிற மாதிரி வேலை இந்த வந்து இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு கொடுக்கலிங்க.
அதான்.
இன்றைக்கி எல்லாம் காசு கிடைச்சா போதுங்கிற நோக்கத்தில் சாயங்காலம் ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலைமை சாயங்காலம் ஆனால் அவங்க தேவைக்கு காசு கிடைக்குதா அப்படிங்கிற நிலமையில செய்கிறாங்க.
அதான், அதாங்க. கரெக்ட்டுங்க. ஆமாமா. ஆ.
ஆனால் நாமெல்லாம் பக்கத்தில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலைங்களை செஞ்சுட்டு அடுத்த நாள் நம்மளை கூப்பிட்டு இப்படி ஆயிடுச்சுங்களேன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை வருத்தப்பட முடியாதுங்க.
கரெக்ட், கரெக்ட்டுங்க. சரிங்க.
அதனால் அவங்களோட சேர்ந்து இல்லைங்க, காலையில் செஞ்சாங்க எடுத்துகிட்டு போய் காலையிலேயே வச்சு உடனே வேலை செஞ்சிட்றாங்க.
ம். ஆ. அது
செஞ்சால் வீட்டுக்காரர் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் நான் நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா. சரிங்க. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அதனால் கடையில் ரெடிமேடு எடுத்து வீட்டுக்கு உள்ளே வைக்கணுங்கிறது இல்லைங்க.
ம்.
அது இருக்குது ரெடிமேடு.
ம்.
ரெடிமேடுனாக்கா செய்கிற இடத்துல சிலர் அதெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க தரமான பொருளை.
ம், சரிங்க.
இந்த ஒரு சின்ன சின்ன ஊருங்களில் ரெடிமேடு அந்த மாதிரி வேலைலாம் செஞ்சு வைக்க மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
ஆ செய்ய மாட்டாங்க.
அதான், அதான், அதாங்க.
அது கூலி, மரத்துக்கு விலை, கடை வாடகை அல்லது அதுக்கு உண்டான லாபகம் இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க.
ம். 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 அதான், அதாங்க. கரெக்ட்டு, கரெக்ட்டுங்க.
இல்லாத செய்ய மாட்டாங்க.
அதான், அதான், அதாங்கய்யா.
இப்போ நமக்கு போதும், பொழுதுனிக்கு ஒரு சம்பளம் கிடைச்சா போதும்னு உக்காந்த இடத்துல நம்மளுக்கு தேடிட்டு வந்து வேலையை கொடுக்குறாங்க, நம்ம செஞ்சு கொடுத்துறோம், அதே போதுங்க.
ஆ. அதான், அதான். கரெக்ட்டு, கரெக்ட்டு, கரெக்ட்டுங்க.
அது நல்லாயிருக்கும்.
சரிங்கய்யா.
உண்மைதான். ஆ நான் இது வரைக்கும்
<laughs>
இப்படி பேசினதே இல்லைங்க. ஆனால் கம்பெனிக்குள்ளே சொல்லுவாருங்க, கிருஷ்ணன் நீங்கள் இந்த வேலையை செய்யுங்க அப்படிம்பாருங்க.
ஆ. ஆ. சரிங்க.
சொல்லுவாருங்க, இந்த மாதிரி பேரை சொல்லி அவங்க மச்சனங்கிட்ட இந்த வேலையை கொடுங்க, கொஞ்சம் பொறுமையாக நல்லா செய்வாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. சரிங்க. சரிங்க, சரிங்க.
கம்பெனியில் ஸ்டாஃபுங்க.
அதான், அதான், அதான். சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இந்த நிலம்பூர் தேக்கோட ஒப்பிட்டு பார்த்தா பர்மா தேக்கு மாதிரியே இருக்குங்க இந்த நிலம்பூர் தேக்கு.
ஆ. ஓகே.
அன்றைக்கி நிலம் இந்த பர்மா தேக்கெல்லாம் இருந்ததுங்க.
ஆ.
வீடுங்களுக்கு அன்றைக்கி மலிவான விலையில விற்றதுனால இந்த சீலிங்க்கு போடுவாங்க ஃபர்லின்னு, ஃபர்லின் தேக்குலேயே போடுவாங்க.
ம். ஆஹ. ஆமா, ஆமாங்க. பர்லின். ஆமா. ஆ.
அப்புறம் வீடுக்கு வாசக்கால் ஜன்னல், மாட்டு வண்டி கூட தேக்கு வட்டை குச்சி அதில் தான் போடுவாங்க.
ம். ஓ!
அந்த அளவுக்கு ஒரு மரங்கள் சீப்பாக இருந்தது விலை அன்றைக்கி.
ஆஹா.
இதெல்லாம் கிடைச்சதுங்க.
கிடைச்சது. இப்போலாம் இல்ல.
இப்போ கொஞ்சம் இந்த சேலத்தில் கொஞ்சம் ரொம்ப அனுபவசாலிங்க அவங்க என்ன செய்வாங்க, உடனடியாக இந்த மரத்துங்களை எடுக்க மாட்டாங்க.
அதாங்க. ம். ஆ. ம்.
கட்டடத்தை பிளான் பண்ணக்குள்ளே மரம் எடுத்துருவாங்க.
ம்.
இன்ஜினியர் சொல்லுவார், இந்த பிளானில் இவ்வளோ ஜன்னல் வாசக்கால் வருது அப்படின்னு மரத்தை எடுத்து போட்டு கட்டடத்துக்கு மண் எர்த்தொர்க்க நடக்காதுக்கு முன்னே மரம் எடுத்து போட்டுருவாங்க முன்ன காயறதுக்கு.
ம். ம். அதான், அதான். காயறதுக்கு. அது என்ன மரம் எடுத்து போடுவாங்க?
அந்த வேலையை அன்னைக்கு நாளையில் பிள்ளை மருது, மஞ்சக்கடமை, வெண்தேக்கு, நாட்டு தேக்கு, அப்புறம் கேரளா மரங்கள் இப்படியெல்லாம் வாங்கி போடுவாங்க.
ஆ. ஓகே. ம். அப்போ அந்த காலகட்டத்தில. ஆ.
அதனால் அது வேலை இன்னமும் நல்லா இருக்கு.
இப்போ என்ன மரம் இருக்குதுங்க? இப்போ வந்து இந்த பர்மா தேக்கு அதெல்லாம் சொல்றாங்க.
இப்போ வந்து அதெல்லாம்
இருக்கா அதெல்லாம் இப்போ?
தேக்குங்கிறது ஒவ்வொரு ஊர்லேருந்து வர்றதுக்கு தகுந்த பேர் இருக்குங்க, வெரைட்டி வெரைட்டிலாம் இருக்குது.
சரிங்க. அ.
அதுக்கு தகுந்த லைஃபும் இருக்குதுங்க.
சரிங்க.
அதாவது இம்போர்ட்டு மரம்னா அது கொஞ்சம் காசு அதிகம்.
சரிங்க.
இப்போ என்ன செய்கிறாங்க, ஆ வருதுங்க வருதுங்க இம்போர்ட்டு மரம்.
இல்ல இம்போர்ட் மரம் வருதா இப்போ? வருது. பர்மா தேக்குன்னு சொல்றாங்க. அதான் இருக்குங்களா இப்போ?
பர்மா தேக்கு நான் ரொம்ப நாளைக்கு முன்னே பார்த்ததுங்க.
ஆ.
இப்போ
உங்களுக்கு எத்தன வருஷம் அனுபவம் இருக்குதுங்க மரத்தில?
எனக்கு முன்னோர்கள் காலத்துலேருந்துங்க, முன்னோர்கள் காலத்துலேருந்துங்க.
முன்னோர்கள் காலத்துலருந்து. ஓகே. எத்தன வருஷம் முன்னோர்கள் காலம்னா நீங்க எத்தன வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இது எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்துங்க.
விவரம் தெரிஞ்ச நாள்ல.
மரம் முன்னோர்கள் மர வியாபாரம்.
ஆஹா.
டன்னு அன்றைக்கெல்லாம் வந்துங்க கம்மி, எண்பது ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு தான் டன்னு மரம்.
ஓ!
இது தேக்கே அவ்வளோ வருமா?
இல்லைங்க, இந்த பல ஜாதி மரம் விறகுக்கு வெட்டி எனக்கு தெரிஞ்ச காலத்தில் அன்னைக்கு விறகெல்லாம் வந்துங்க டன்னு புளியாங்கட்டையே எண்பது ரூபா தொண்ணூறுரூவாய்க்கு தான் எடுப்பாங்க.
ஆ. வெரவு. ஓகே, ஓகே, ஓகே. ஆ. ஆ, ஆ.
அந்த மாதிரிலாம் இருந்தது.
ஆ. இப்போ வந்து இது என்ன தேக்கு கிடைக்குது? தேக்குன்னு கடையில விக்கிறாங்க இல்லைங்களா?
இந்த
ரெடிமேட் தேக்கு. அது என்ன தே உண்மையான தேக்கா? இல்ல என்ன தேக்கு அதெல்லாம்? தேக்கு தானா? இல்ல தேக்கு இல்லையா?
தேக்கெல்லாம் இருக்குது, தேக்கு தாங்க.
தேக்கு தான்.
அதுங்க சொல்லுமா சொல்லப்போனால் தேக்கில் வந்து நாம் தேக்குன்னு தான் மொத்தத்தில் கேட்குறோம்.
ஆ.
இருக்குது ஒவ்வொரு ஸ்டேட், இந்த ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து வருது இல்லைங்களா, இது அந்த தேக்குங்க.
ஆஹா.
அது சொல்லுவாங்க பர்மா, பர்மாவுக்கு பக்கத்தில் அந்த பர்மா பக்கத்தில் அந்த பர்மா பக்கத்துலேயே இது கிடைச்ச மரங்க, இதுவும் பர்மா மரம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம். சரி, சரி. ஆ. ஆஹா.
அதுக்கு பேர் மினி பர்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ஆஹ.
அப்புறம் சிலர் ஒரு சாதாரணமான மரத்தில் கூட அந்த விளைச்சல் கிடைக்கிறதுனால அந்த மரத்தை கூட இதுக்கு பயன்படுத்துகிறாங்க.
ஆ.
இதுவும் அதுதான் வியாபாரத்துக்காக பேசுகிறவங்களை பார்த்துருக்குறேன்.
ஆஹா. கரெக்ட், கரெக்ட்டுங்க.
இதுவும் அதுதாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அன்றைக்கி அந்த மாவு கட்டன்னா அதுக்கு அஞ்சு ரூபா ஜாஸ்தி, நார் கட்டன்னா அஞ்சு ரூபா கம்மி.
ஆ. சரிங்க. கம்மி.
புளியான் புளியான் அதுக்கு அந்த காலத்தில் அந்த மரம் விற்கிற விலையெல்லாம் பார்க்கும்போதுங்க தேக்கு அறுபது ரூபா, தேக்கு அறுபது ரூபா கேரளா தேக்கு.
புளியா மரம். ஆஹா. ஆ. ஓ! அறுபது ரூவா. எதுக்கு? எ ஒரு டன் எ டன்னா இல்ல ஒரு சதுரம்.
ஆமாங்க, ஒரு சதுரம்.
ஓகே.
ஆமாங்க, ஒரு சதுரம் அறுபது ரூபா.
ஒரு சதுரம். இப்ப எவ்வளோக்கு போதுங்க?
மஞ்ச மஞ்ச கடமை ரொம்ப விலை கம்மிங்க அன்னைக்கு, பன்னெண்டு ரூபா பாஞ்சு ரூபா சதுரம்.
ஆ. மஞ்ச கடும்பு. ஆ.
எனக்கு தெரியுங்க.
ஆ.
அந்த மாதிரி விற்பனை செஞ்ச காலங்கள்.
இப்ப எவ்வளோங்க போதுங்க? த த தேக்கு வந்து ஒரு சதுரம்?
தேக்கு ஒரு சதுரம்னா நிர்ணயமான விலை கிடையாதுங்க, ஒரு மரத்துக்கு தகுந்த விலை.
ஆஹா. Okay, okay. ஆ.
இது கேரளா மரம், அதுக்கு ஒரு விலை.
கேரளா மரத்துக்கு ஒரு தேக்கு. இப்ப நம்ம நாட்டு தேக்குன்னா?
நாட்டு தேக்கு அதுக்கு ஒரு விலை.
இல்ல எவ்வளோ போயிட்டுருக்கு இப்ப நாட்டு தேக்குன்னா?
அதுதான் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இன்றைக்கி போகுதுங்க.
இப்ப போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்து ஐநூறு ரெண்டாயிரம் வந்து ரெண்டாயிரத்து ஐநூறு, ரெண்டாயிரத்து எண்ணூறு, மூணாயிரம் ரூபாய்க்குள்ள போகுதுங்க.
ஆமாங்க. இந்த மலேசியா மரம்னு சொல்லுவாங்க, அந்த மரம்லாம் வந்த காலத்தில் ஃபஸ்ட்லேயேங்க நான் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் எடுத்தேங்க.
ஆ. ஆ. சதுரத்துக்கா?
சதுரமே நூற்றி ஐம்பது ரூபா.
ஓகேங்க.
ஒரு எத்தனை வருஷம்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே
ஆஹா.
விலை கம்மி.
சரிங்க.
இன்றைக்கி அது ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆறுநூறு மூணாயிரம்னு விற்கிறாங்க.
ஆ, ஆ. சரி.